உணவு பஞ்சம் எப்போவுமே ஏற்படாது. நாம் நம்முடைய அறியாமை தான் உணவு பஞ்சத்துக்கு காரணம். அதனால் உணவு பஞ்சம் எப்படி ஏற்படாது, எப்படி தவிர்ப்பது அப்படின்னா, உணவு கிடைக்கலையா, காய்கறிகள் இயற்கையோட நம்ம தானியங்களை உணவாக சாப்பிடக்கூடாது. அதான் அரிசி, கோதுமை இது போன்ற உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படின்னா உணவு பஞ்சம் ஏற்படுமே, எப்படி நம்ம வந்து, ஏன்னா உணவு பஞ்சத்தை காரணம் காட்டி தான் நம்ம தானியங்களை நம்ம இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நோய் வந்தாலும் பரவாயில்ல, வயிறு நிறையுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அரிசி கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளை நம்ம சாப்பிட்ற காரணமே வந்து உணவு பஞ்சத்தை காரணம் காட்டி தான். உணவு பஞ்சத்தின் மீது உள்ள அச்சத்தின் மீது தான், அச்சத்தை காரணமாக காட்டி தான் நம்ம உணவாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படின்னா உணவு பஞ்சமே ஒரு அறியாமை தான். அப்படின்னு என்னென்னா வந்து முதல்ல வந்து பட்டினி கிடக்க தெரிஞ்சிருக்கணும், பசியை கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும், பட்டினி கிடக்க தெரிஞ்சிருக்கணும், உண்ணா நோன்பு இருக்கிற வழக்கம் இருக்கணும். அப்புறம் வந்து வெறும் காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டாதான் வயிறு நிறையும்னு நினைக்கக்கூடாது. இலைதழைகள், மூலிகைகள், கிழங்குகள், கற்றாழை, இப்படி நிறைய உணவுகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு சுவைக்கு அடிமையாகி போகும்போது தான் உணவு பஞ்சமே ஏற்படுது. சுவைக்கு அடிமையாகும் போது தான் இந்த மாதிரி கற்றாழையவே சாப்பிட்றாங்க, பச்சையாக சாப்பிட்றாங்க. கற்றாழை, பச்சை பாகற்காய், அப்புறம் கீரைகள், மூலிகைகள், இலைதழைகள், இதில் புல், இதெல்லாம் கூட சாப்பிடணும். கொஞ்சமாக சாப்பிட்டா கூட அன்றைய தேவைக்கு அது ஏதோ உணவு பஞ்சம், ஏதாவது பற்றாக்குறை ஏற்படுதா, காய்கறிகள் பழங்கள் எதுவுமே இல்லையா, அது மாதிரி சேமிக்கணும். சில இந்த மாதிரி உணவு பஞ்சம் ஏற்படும், உணவு தேவை இருக்குது, அதை அடிப்படையாக கொண்டு நம்ம உணவை வந்து சேமிக்கணும். அதே நேரத்தில் தானியங்களை சேமிக்கக்கூடாது, தானியங்களை மறந்துடணும். தானியங்கள் உங்களுடைய உணவுகள் அல்ல, மனித உணவுகள் அல்ல. அதனால் வந்து இந்த உணவு பஞ்சத்தை காரணங்காட்டி தான் வந்து மாமிசத்தை சாப்பிட்ருப்பாங்க. உணவு தேவையை பூர்த்தி செய்யணும், அதனால் வந்து சுயநலத்தை அடிப்படையாக கொண்டு நாம் வாழணுன்னா பிற உயிரினங்களை கொன்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. அதோட விளைவு என்னன்னாக்கா நோய்கள் வந்துருச்சு. அதனால் வந்து உணவு பஞ்சத்தை காரணம் காட்டி என்றைக்கும் மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, தானியங்களை சாப்பிடக்கூடாது. அப்போ உணவு பஞ்சத்தை எப்படி எதிர்கொள்வது? உணவு தேவையை பூர்த்தி செய்யும்போது ஏற்படுகிற உணவு பஞ்சத்தை எப்படி எதிர்கொள்வது? உணவு பஞ்சம்னு வந்துச்சுன்னா எப்படி எதிர்கொள்வது? முதல்ல வந்து தானியங்கள் அல்லாத உணவுகளை சேமித்து வைக்க பழக வேண்டும். எப்படி சேமிப்பது? எப்படியெல்லாம் அது முட்டாயாக மாற்றலாம்? ஒரு மிட்டாயாக, இப்போ வேர்க்கடலை இருக்குது, அது வந்து என்னென்னா அது வந்து ஒரு கடலை மிட்டாயாக மாற்றி வைத்து கொள்ளலாம். அப்புறம் வந்து வேறு எந்த வகையிலெல்லாம் அதை சேமித்து வைக்க முடியும்? தானியங்கள் அல்லது மாமிசம் இந்த ரெண்டையும் இல்லாமல் வேறு மற்ற உணவுகளை எப்படி நீங்கள் சேமித்து வைக்க முடியும், அதை பற்றி யோசிக்கணும். எப்படி சேமித்து வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கணும். அப்புறம் வந்து பசின்னு வரும்போது மூலிகைகளை சாப்பிட்ணும், இலைத்தழைகளை சாப்பிட்ணும், அப்புறம் புல் சாப்பிட்ணும், கற்றாழை இதெல்லாம் சாப்பிட்ணும், கிழங்குகள் எதெல்லாம் சாப்பிட முடியுமோ அதெல்லாம் சாப்பிட்டு பார்க்கணும். எதெல்லாம் மென்மையாக இருக்கோ அதை அதுக்காக வந்து பார்த்துடணும், அதில் விஷத்தன்மை எதுவும் இருக்குதா அப்படின்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி கஷ்டப்படணும். உணவு தேவை கொள்கைக்காக, அதாவது தானியங்களை உணவாக சாப்பிடக்கூடாது, மாமிசத்தை உணவாக சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கொள்கை உறுதி உள்ளவங்களை மட்டும்தான் இந்த அணுகுமுறையை கடைபிடிக்க முடியும்.
இந்த அணுகுமுறை கடைபிடிக்கிறதுனால தான் மட்டும்தான் நம்மெல்லாம் வந்து உயிரோடு வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும். பசிக்குது, என் வயிறு நிறைஞ்சா போதும்னு சொல்லிட்டு தானியங்களை சமைச்சு சாப்பிட்டாலோ அல்லது மாமிசங்களை உணவாக உண்டாலோ கண்டிப்பாக நோய் வரும். அதனால் பசியை பொறுத்துக்க முடியாத பலவீனமானவர்கள், அப்புறம் வந்து இந்த மாதிரி சுவைக்கு அடிமையானவர்கள், இவர்கள் தான் வந்து உணவு பஞ்சத்தை பார்த்து பயப்படுவாங்க. உணவு பஞ்சம்னு வரும்போது எப்படி நாம் உயிர் வாழ்வது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் நீ வந்து மாமிச உணவுகளையும் சாப்பிட்றக்கூடாது. பூச்சி புழு அதெல்லாம் பிடிச்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க. வயிறு நிரப்பணும் அப்படின்னா பூச்சி புழு அப்படியெல்லாம் சாப்பிட்ணும் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. பாம்பு அதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கொள்கையோடு இருக்கணும். உணவில் ஒரு கொள்கை இருக்கணும். எக்காரணம் கொண்டும் தானியங்களையும் மாமிசத்தையோ மீனையோ உணவாக உண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த கொள்கை பிடிப்போட அதை தவிர்த்து விட்டு வேறு நீங்கள் எவ்வளோ விஷயம் இருக்குது இங்கே. பசுமையாக இருக்கிறது இலைத்தழைகள், கீரைகள், மூலிகைகள், அப்புறம் வேர்கள், விழுதுகள் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன சாப்பிட முடியும். வாய் மென்று கொண்டு இருக்க வேண்டும். வயிறில் நிறைய நிறைய உணவு இல்லைன்னா கூட அந்த நேரத்தில் வாயில் ஏதாவது ஒன்று போடுறீங்க, அது கொஞ்சம் ஆறுதலை தரும். தண்ணியை குடிச்சிக்கலாம். இப்படி தான் வந்து உணவு பஞ்சம் ஏற்பட்டால் அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அதனால் உணவு பஞ்சம் வந்து பட்னி கடந்து சாவறதெல்லாம் அறியாமை தான். நமக்கு பழங்கள் காய்கறிகள் கிடைக்காமல் கூட போகலாம். ஆனால் வந்து இலைத்தழைகள் கண்டிப்பாக கிடைக்கும், மூலிகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் அதற்கேற்றாற் போன்று நமது வாழ்வை திட்டமிட வேண்டும். வருமுன் காப்போம் என்கிற அடிப்படையை கொண்டு நமது வாழ்க்கையை திட்டமிட விட வேண்டும். ஏன்னா தானியங்களெல்லாம் உணவாக சாப்பிடக்கூடாது, மாமிசத்தை உணவாக சாப்பிடக்கூடாது அப்படின்னா தினம் தினம் உணவு தேவையை பூர்த்தி செய்வது மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை நமக்கு கொடுக்கும். தினம் தினம் போராட்டமாக இருக்கும். வாழ்க்கை என்பது தினம் தினம் போராட்டமாக இருக்கும். ஏன்னா தானியங்களெல்லாம் நாம் சமைச்சு சாப்பிடக்கூடாது. தானியங்களை ஒருவேளை நம்ம சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னா வீட்டுக்கு வீடு 2 மூட்டை நெல் அப்படி கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணி வச்சுக்கிட்டா போதும், நம்ம வருஷம் முழுக்க சாப்பிட்டு போயிடலாம். வீட்டுக்கு வீடு 2 மூட்டை அரிசி அல்லது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நான் சொல்கிறேன். நீ 20 வருஷத்துக்கு வரப்போகிற அந்த வாழ்க்கையில் நம்ம தானியங்களெல்லாம் சாப்பிடலாம்ப்பா, அதெல்லாம் நல்லது தான்ப்பா அப்படின்னா வீட்டுக்கு வீடு எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைச்சி கோதுமை, திணை, சோளம், அரிசி இதெல்லாம் சேமித்து வச்சிடலாம். சேமித்து வச்சுட்டு கவலையே இல்லாமல் வேலைக்கே போகாமல், இன்றைக்கி எனக்கு நான் வேலைக்கு போகலப்பா, இந்த வாரம் ஃபுல்லாக வீட்டிலேருந்து ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம சேமித்து வைத்திருக்கிற தானியங்களை உணவாக சமைச்சு சாப்பிட்டு போயிடலாம். ஆனால் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கும்போது நமக்கு தினம் தினம் வேலைக்கு போகணும், உழைக்கணும். வேலைக்கு போனால் தான் உணவு, பிள்ளை குட்டிகள்லாம் சாப்பிடணும், அவங்க பட்டினியாக கிடக்கக்கூடாது. இப்படி வாழ்க்கை என்பது, மனித வாழ்க்கை என்பது ஒரு நெருக்கடிக்குள்ளாகும். மனித வாழ்வில் சோம்பேறித்தனமே இருக்காது. இந்த தானியங்கள், ஒரு தானிய உணவுகள் இருக்குல்ல, அரிசி, கோதுமை, இதெல்லாம் மனித வாழ்வை சோம்பேறியாக்கக்கூடியது, மனுஷங்களை சோம்பேறியாக்கக்கூடிய உணவுகள். தானியங்கள் இருந்துச்சுன்னா வேலைக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. இன்றைக்கி நான் லீவ் போடுறேன், ஏன்னா என் வீட்டில் வந்து அரிசி இருக்குது, கோதுமை இருக்குது, சோளம் இருக்குது, நான் பாட்டுக்கு அதை சமைச்சு சாப்பிட்டு போயிடுவேன். வேலைக்கு போய் தான் நான் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு வாரத்துக்கு நான் ஒரு வருஷத்துக்கு தேவையான சேமித்து வச்சுருக்கேன். அதனால் வந்து நான் விருப்பப்பட்டால் தான் வேலைக்கு போவேன் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அப்புறம் நல்லா சமைச்சு அரிசியை நல்லா சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா வயிறு ஃபுல்லாக நிரம்பிடும். வயிறு நிரம்பிச்சுன்னா அப்புறம் ஒரு தூக்கம். இப்படி உடல் பருமன் அதிகரிக்கும், உடல் உழைப்பு குறைஞ்சி போயிடும். இப்படி சோம்பேறித்தனத்தையும் உடல் உழைப்பின் மீது ஒரு வெறுப்பையும் சொகுசையும் விரும்புகிற மனநிலை எங்கேருந்து கிடைக்கும்னா, நீங்கள் தானிய உணவுகளை சமைச்சு சாப்பிட்டா தான் கிடைக்கும். தானிய உணவுகளை சமைச்சு சாப்பிட்டா நீங்கள் சோம்பேறி ஆயிடுவீங்க. சொகுசாக வாழணுங்கிற நினப்பு வந்துடும். அதனால் வந்து சுறுசுறுப்பாக இருக்க மாட்டீங்க. உழைக்கணும், தினம் தினம் உழைக்கணும் அப்படிங்கிற நினைப்பே வராது. சுயநலம் தான் அதிகரிக்கும். கவலையே இருக்காது. உங்கள் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு ஒரு கவலையே இருக்காது, பயமே இருக்காது. பயமே இல்லாமல் நிறைய பேர் பிழைப்புவாதிகளாக மாறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு பயமே இல்லை, கவலையே இல்லை. காரணம் வந்து ஒரு லட்சியம் இருக்கணும்னா ஒரு பயம் இருக்கணும், ஒரு கவலை இருக்கணும், எதையாவது சாதிக்கணுமே அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கணும், அந்த பயம் இருக்கணும். வயசு போயிட்டுருக்கு. அப்போ அந்த ஏன் வரமாட்டேங்குது அப்படின்னா, தானிய உணவுகளை வயிறு நிறைய சாப்பிட்றதுனால அவர்களுக்கு வந்து கவலையே இல்லை, பயமே இல்லை. சாப்பாடு ஏன்னா அந்த மாதிரியான ஒரு மனநிலையை, சோம்பேறித்தனம், இது எல்லாத்தையுமே இந்த தானியங்களை உணவாக சமைச்சு சாப்பிட்றதுனால நமக்கு ஏற்படுகிறது.